Hello friends, welcome to Radha tailoring vlogs. இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். இது தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி முன்னாடி நாள் எடுத்த வீடியோ. தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் டெலிவரி பண்ண வேண்டியது இருந்தது. அதோட பேட்டர்ன் தான் ட்ரா பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில், கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் அதெல்லாம் வந்துருந்துச்சு. சரி, அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், ஏதாவது கிளாஸ் பாட்டிலாக இருக்கிறதால ஏதாவது டேமேஜாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல செக் பண்ணிடலான்னு ஓப்பன் பண்ணிட்டேன். எல்லாமே நல்லா தான் வந்துருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு செட் ஆர்டர் போட்டிருந்தேன், ஆறு பாட்டில் வந்துருந்தது. அதில் அது சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. அதிலிருந்து அடுத்த சைஸ் எதிர்பார்த்து தான் போட்டேன். பட் அதே சைஸில் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் செக் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் தூக்கி வீசிட்டோம் அப்படின்னா வீடு கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், பாட்டில் மட்டும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இதுவும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஏதாவது கீழே வச்சு எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம், அதே போல் வீடியோ ஏதாவது பார்க்குறதுனா கையிலேயே வச்சுட்டு இருக்கிறதுக்கு அதில் ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை ஆர்டர் போட்டிருந்தேன். பாட்டில் வந்து அதே சைஸில் தான் இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா பாலாடை எடுத்து வைப்போம்ல, நெய் சிலுப்புறதுக்கு வெண்ணெய் சிலுப்புறதுக்கு, அதுக்கு யூஸ் ஆகும். ஒரு ஆடை ஒரு பாட்டில் சேரும்போது ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா அந்த மாதிரி சிலுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஒன் வீக்கில் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் ரொம்பிடும். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டோரில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் ஓகேவாக இருந்திருக்கும். நான் ஃபஸ்ட்லாம் டிஃபன் பாக்ஸில் தான் எடுத்து போட்டு வச்சுருப்பேன். பாலாடையும் வெண்ணையும் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து அந்த லாஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இது வந்து டோரில் ஸ்டோ ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு காலியாக கிடைக்கும். ஏன்னா பாட்டில் வந்து என்னோட கம்பி கம்பியாக இருக்கிறதால அதை கொடுக்க முடியாது. ஸோ அதனால் பாட்டில்னால் டோர் டோரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஐடியா பண்ணேன். அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ஸ்டூல் வந்து சும்மாவே அடியிலேயே இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நேரமே எந்திரிச்சதையும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கோயிலுக்கு போய் ஒரு வணக்கத்தை போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு வரவும் போகவும் இருந்தாங்க. வர்ற வழியில் சென்னிமலையிலேயே இருக்கும். பட் வர இப்படி தேர் இழுப்பாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் இருக்கேன். பெருசாக வந்து கோயில் அந்த மாதிரிலாம் போய்க்கிறது இல்லை. எப்பாவது தோணுச்சுன்னா நல்ல நாள் அந்த மாதிரி போய்க்குவோம். இது வந்து தேர் இழுத்துட்டு இருந்தாங்க வரும்போது, தேர் காவடி அந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம பாட்டில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சந்தோஷத்தில் பூண்டை வந்து நிறைய தொளிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு சட்னினா டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். ஸோ அதனால் பூண்டு நாலு பேருக்கு மட்டும் சின்ன வெங்காயம், வரமிளகா, கொஞ்சோண்டு புளி, அரை தக்காளி எல்லாம் வச்சு அரைச்சி இந்த மாதிரி தாளிச்சு விட்டுடலாம். கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. மத்தியான சாப்பாட்டுக்கு மத்தியானம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட்டு தைக்கிறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்துடுவாங்க, எப்போ கரண்ட்டு போகுது என்னங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால டக்குன்னு வேலையை முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு பேட்டர்ன் போட்டுக்கிறதுல என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைனிங் எடுத்து கொடுக்குறவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மீட்டர் கேட்டோம் அப்படின்னா அப்போ தான் தொண்ணூறு பாயிண்ட் எண்பது பாயிண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ நாளாக நம்ம அவ்வளோ அப்படி தான் எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இப்போ என்னென்னா லைனிங் வந்து அகலத்தை குறைச்சிட்டாங்க. முப்பத்தாறு இன்ச் இருந்ததை முப்பத்தி அஞ்சு இன்ச்சு முப்பத்தி அஞ்சு இன்ச்சோ முப்பத்தி நாலரையோ அவ்வளோதான் இருக்குது அகலம். இதுவே தண்ணியில் போட்டு அயன் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் சுருங்கிரும், அகலமும் சுருங்கிரும் நீளமும் சுருங்கிரும். அப்போ வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இதுவே பேட்டர்ன் போட்டோம் அப்படின்னா லைனிங்கை விரித்து வச்சுட்டு எந்த இடத்துல இடம் இருக்கோ அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அது போக இதுலேருந்து மூணு ப்ளவுஸ் கொடுத்துட்ருந்தாங்க, ஒரு ப்ளவுஸ் தான் நெக்கிட்டு இருந்தாங்க. மற்ற ரெண்டு ப்ளவுஸ்க்கும் இதே பேட்டர்ன் யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதனால் பேட்டர்ன் போட்டுக்குவேன். இதை தைச்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு டீ குடிச்சிட்டு சாப்பாட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டேன். இதோட இந்த குட்டி vlog-ஐ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த மெஷர்மெண்ட்டில் கட்டிங் வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கட்டிங் வீடியோ தான் வரப்போகுது. Stay tuned.